நம்ம வந்து இப்போ ஒரு மேஜரா நாலு அசெட், இந்த நாலு அசெட்ல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்க எது சொல்லுவீங்க? டாப் ஃபோர் அசெட்ஸ் இதுலலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா.
நம்ம மிடில் கிளாஸ் ஜென்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கோல்டில் வாங்கலாம், ஸ்டாக்ஸ் வாங்கலாம், பாண்ட் வாங்கலாம்.
ம் ம் கோல்டு. ம் ம்
இதுதான் நீ அவுட் ரைட் வாங்க முடியும். பிட்காயின்லாம் அசட்டுங்கிறீங்க, அதெல்லாம் நான் அசட்டுன்னு சொல்ல முடியாது.
அசட்லேயும் லயபிலிட்டிஸ்லையும் ஒருத்தன் காசு வச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு டேட்டா.
ம்
இது என்னன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போட்டிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்றது இடிஎஃப்ஸே. ஸோ இந்த மாதிரி கோல்டு ஸ்டாக்ஸ் இது ரெண்டுத்துலேயும் ஒருத்தவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு டென் லேக் ருபீஸ் ஒருத்தனா கார் ஒன்று அது வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. வரப்போற ரிசல்ட் எப்படி இருக்குன்னா இந்த டென் லேக் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இந்த இதுல ஃபைவ் லேக், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஃபைவ் லேக், கோல்டு ஒரு ஃபைவ் லேக் வச்சிருந்தாங்கன்னா இது ரெண்டுமே five lakh plus five lakh வந்து ரிட்டர்னாக கொடுத்துருக்கு. Twenty one point nine lakh வந்து இருக்கு. இந்த கார் பர்ச்சேஸ் பண்ணாங்கல்ல அது அதோட வேல்யூ டிப்ரிசியேஷன் பண்ணிட்டே வந்துருச்சு. இந்த இஎம்ஐன்ற ஒரு விஷயம் கட்டுறாங்களா மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கண்டிப்பா ஒரு மாசம் எல்லாருமே கண் பண்றாங்க. ஏதோ ஒன்று வீட்டுக்காக ஒன்று வாங்கிறாங்க, இல்லை ஃபோனுக்காக இஎம்ஐ கண்டிப்பா போட்டுறாங்க. இந்த ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா இவங்க பண்ணி ஒரு விஷயத்தை அவங்க ஓன் பண்றதுக்கு அதை எடுத்துட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக்ஸ்லயோ இல்லை இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லயோ கோல்ட்லயோ இந்த மாதிரி அவங்க போட்டு வச்சுட்டு அதை அவங்க லேட்டா வாங்கினாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கும்.
எல்லாத்தையும் டிலே கிராட்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. சில பொருள் நீ இஎம்ஐயில் வாங்கி தான் ஆகணும், ஏன்னா உனக்கு அவ்வளோ பட்ஜெட் இல்லை.
ம்
பட் என்ன உங்களை பண்ண சொல்கிறேன்னா யோசிச்சு பண்ண சொல்கிறேன். மீனிங் கூல் ஆஃப் பீரியட் கொடுத்துக்குங்க. இஎம்ஐயில் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், சரி கால்குலேட் பண்ணுங்கள், இஎம்ஐ இவ்வளோ வருது, சரியா?
ம் ம் ம்
இதே இஎம்ஐ எடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எல்லா ஆப்ஷனும் போடுங்க, பேப்பரில் போடுங்க.
ம் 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 ஓகே.
அந்த பேப்பரை மடித்து ட்ராயரில் வைங்க.
ம் ம்
ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். நைன்ட்டி பர்சன்ட் டைம்ஸ் நீ திரும்பி ஒரு மூணு நாள் கழிச்சு அதை பார்க்கும்போது தேவையில்லைன்னு தோணும்.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி ஸ்டூடியோக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் புது வாழ்த்துக்கள். என்ன புது
புது புது புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ புது புத்தாண்டு வாழ்த்துக்கள். So happy new year. So என்ன பண்ணீங்க தனா புத்தாண்டுக்கு?
நானா நியூ இயர்லையா? நியூ இயர்ல இங்கே தான் சார் இந்த எதுவும் பண்ணல.
நீங்கள் ஏன் அதுவும் நல்லது தான். சென்னையில் இருக்கிற என்ன தப்பு?
ஆமாம் சார்.
ஆ அட்லீஸ்ட் பெட்டர் தென் நான் பெங்களூரில் உட்காந்துட்டு உடம்பு சரியாகாமல் ஃபீவரோட படுத்துட்டு வரல.
ம்
நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க டூ டூ ஃபார்ட்டி செவனில்.
எதில் சார்? ஆமாம் சார், இன்னைக்கு வந்து லெசன் டுவெண்ட்டி ஒன் இவ்வளோ நம்ம எடுத்துட்டோம்.
ம் ம் ம்
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எடுத்துட்டோம், அண்ட் then இதுலாம் எடுத்துட்டோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தாண்டி கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் தாண்டி அப்படி இப்படின்னு வந்துட்டோம் சுற்றி சுற்றி.
ம்
பட் இப்போ திரும்பவும் அனதர் பேசிக் லெவலுக்கு போகிறோம்.
ம்
அதுதான் அசட் விசஸ் லயபிலிட்டிஸ்.
ம்
இது வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்சாதான் நான் ஸ்டாக் வாங்குறேன்னா இல்லை லேண்ட் வாங்குறேன்னா நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா அசட்டாது இது லயபிலிட்டியான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும். இப்போ ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, ஐஃபோன் வாங்கினா அது வந்து பார்த்தோன்னா அசட்டு அப்படின்ற மாரி நினச்சிக்கிறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம தீர்த்தணும் அப்படின்னா இதுக்கான ஆன்சர் நமக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட் சார்.
இது பார், ஃபஸ்ட்டு வந்து அசெட் லயபிலிட்டி வந்து டெக்னிக்கல் அக்கௌண்டிங் டேர்ம் இருக்குது.
ம் ம்
அதில் அசெட் என்னென்னா என்ன உனக்கு பணம் கொடுக்குதோ அது வந்து அசெட்டு.
ம் ஓகே.
உன் கேட்ட எது பணம் எடுக்குதோ அது லயபிலிட்டி.
ம் சிம்பிள்.
சரியா?
ம்.
அது அக்கௌண்ட்ஸில், அது வந்து பேலன்ஸ் ஷீட்டில் இருக்குது.
ம். ம்.
நீ சொல்கிறது வந்து வேறு விதம். நீ வந்து வாழ்க்கையிலே நீ வந்து இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு நினைக்கிற, சரியா?
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு நினைக்கும் போது அது ஒரு அசெட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
புரிஞ்சுதா?
புரியுது.
இப்போ நான் வீடு வாங்குறேன், அந்த வீடு வாங்கினா அது ஒரு அசெட் சார் அப்படிங்கிறேன்.
ம். ம்.
அது கிடையாதுன்னு ஏன் சொல்ல வரேன்னா, நீ அந்த வீடுக்கு நீ கடன் வாங்கி நீ வீடு எடுத்தேன்னா அது அசெட் இல்லை, அது வந்து லயபிலிட்டி.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா உன்கிட்ட அந்த பணம் எடுத்துகிட்டே இருக்குது, மாதம் மாதம் உன் கையில பணம் பிடுங்குதுன்னா அது வந்து அசெட் கிடையாது.
ம். ம். லய லயபிலிட்டி. ம்.
ஆமாம், நீ வந்து ஃபுல் பணத்தை கொடுத்து நீ வாங்கியிருக்க, அவுட்ரைட் வாங்கிட்டேன்னா அப்போ அசெட்டு.
ம். வீடு வீடு. ம். ம்.
சரியா? அது உன்கிட்ட பணம் எடுக்குதுல்ல.
ம். ம்.
உடனே நம்ம மக்கள்லாம் சொல்லிடுவாங்க, sir what about property tax, sir what about water tax, சரிங்களா, மெயின்டெனன்ஸ்.
<laughs> அந்த டேக்ஸ்லாம் இருக்குல்ல.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் நான் ஒத்துக்கிறேன், வாழ்க்கையில் என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லைபிலிட்டி தான்.
ஆமா. ம். கரெக்ட்.
உன் உயிரே லைபிலிட்டி தான், கடைசியில் போய் சேர்றோம்ல.
ம்.
ஸோ அப்படிலாம் ரொம்ப ஓவராக அனலைஸ் பண்ண முடியாது.
ம்.
பேசிக் அனாலிசிஸ் எப்படின்னா, so same thing one iPhone, நீ போய் ஒரு ஐஃபோன் வாங்குற, நோ காஸ்ட் இஎம்ஐ சார், அது no cost E M I sir.
ம். ம். ம்.
So அது வந்து லயபிலிட்டி இல்லை சார், அது அசெட் இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லைங்களே, இன்ட்ரெஸ்ட் இல்லாத லோனில் நான் வாங்கியிருக்கேன், ஆனாலும் அது லயபிலிட்டி.
அது இதுலயே வராது. லயபிலிட்டி இல்ல. ம். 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 ம்.
ஏன்னா நீ மாதம் மாதம் இன்னும் அந்த ஃபோனுக்கு பணம் கட்டல, பணம் கட்டி முடித்தா அது அசெட்டாக மாறும்.
ம். ம்.
ஆனால் ஒரு குப்பை அசெட் அது, ஆனால் நீ அசெட்டுன்னு சொல்லிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
சரியா? செங்கலை கூட வாங்கிட்டு நீ ஒரு அசெட்டுன்னு சொல்லிக்கலாம், நீ என்ன வாங்கினாலும் டெக்னிக்கலாக பேசும்போது.
ம். ம்.
ஆனால் உன்னோட சொல்லுது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக உள்ளே போய் பார்த்தோன்னா, இப்போ நீ ஒரு ஃபோன் வாங்குற, அந்த ஃபோன் வந்து இப்போ நீ அதை கடன் கட்டுற, ஆனால் அந்த ஃபோன் வச்சு நீ பிஸ்னஸ் செய்கிற, அந்த பிஸ்னஸ் உனக்கு வருமானம் தருது.
ம். ஓகே. ம்.
சரியா? அந்த வருமானத்துலேருந்து நீ இஎம்ஐ கட்டுற, அதுக்கும் தாண்டி உன் கையில் ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னா அது ஒரு அசெட்.
ம். ம். லைக் இப்போ விளாகர்ஸ்லாம் இருக்காங்க. ஐபோன் தான் வாங்குவாங்க அவங்க மெயினா.
கரெக்ட்.
ம். சார் இல்ல சார், விளாகர்ஸ்னா ஐபோன் தான்.
சரியா? இல்ல இல்ல நீ உடனே நீ உடனே அந்த அளவுக்கு போன, சரியா? ஒரு ஐபோனுக்கு தொப்பி போறதுக்கு நீ வழி தேடிட்டே இருக்க, சரியா? அதை முதல்ல நிறுத்து, சரியா?
ஆ.
ஒரு குப்பை போனை கூட வச்சுன்னு நீ வாங்கிக்கலாம். இன்னும் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, சரியா?
சரி சார். ம்.
நம்ம கால் ராக்ஸ்லாம் இருக்காரு, பார்த்துருக்கியா அவரை?
இல்ல சார்.
சரியா? அது மாதிரி பெரிய த்ரீ மில்லியன் ஃபோர் மில்லியன், சரியா, யூடியூபர்ஸ் இருக்காங்க.
ஓ! ம்.
எல்லாம் கையில் ஒரு சின்ன ஆக்ஷன் கேமரா வச்சு தான் எடுத்துன்னு இருக்காங்க.
அந்த கோபுரம் மாரி சொல்லுவாங்கல்ல அந்த மாரி.
ம் நம்ம மாரி விளாகர்ஸ்லாம் உடனே ஒரு கேனன், ஒரு ஆர் ஃபைவ் தேவைப்படுது சார், இந்த மாரி லென்ஸ் கொடுங்க, அந்த மாரி லென்ஸ் கொடுங்க, சரிங்களா, இதுவே லைட்லாம் வேணும், பின்னாடி செட்டுலாம் வேணும் அப்படிம்பீங்க, சரியா?
ஆ. ம்.
ஆனால் நிறைய மக்கள் வந்து பெரிய பெரிய விளாகர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கேமரா வச்சுன்னு இன்னும் ஓட்டின்னு இருக்காங்க.
ம். ம். ஓகே. ம்.
அது ஏன் இம்பார்ட்டன்ட்னா அதில் கண்டென்ட் தான் இம்பார்ட்டன்ட்.
ம். குவாலிட்டி இல்ல.
குவாலிட்டி கூட வெறும் சவுண்ட் குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம், சரியா?
ம்.
இப்போ கூட நம்ம மக்கள் இப்போ எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆடியோ குவாலிட்டி தான் நல்லா இல்லை சார், கொஞ்சம் கத்தி பேசுங்க சார், சார் கொஞ்சம் கத்தி பேசுங்க சார்.
ம். ஆமா. அவ்வளோதான் சொல்றாங்க.
கரெக்ட், அதில் தான் மெயின் திங்.
ம். ம்.
ஸோ இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீ ஞாபகம் வச்சுக்கணும், சரியா?
ம். புரியுது சார்.
இதில் இதில் சிக்கிப்பேன்னா இது ஸ்டாக்கில் அவ்வளோ சிக்கிக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நீ ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் நீ இன்வெஸ்ட் பண்ணும்போது அதெல்லாம் அசெட் தான்.
ம்.
ஏன்னா நீ கடன் நீ கடன் கொடுத்து இவனுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் போட மாட்டான், நம்ம அட்லீஸ்ட் அட்வைஸ் பண்ணதில்லை, சரியா?
சரி சார். அன் ம். ம்.
ஸோ நீ போடுறதெல்லாம் உனக்கு அசெட் ஆகிடும், சரியா?
ம்.
ஸோ அது வேறு.
ம்.
இது இதில் உனக்கு இது இதில் வரணும்னா நீ பிஸ்னஸ் செய்யும்போது தான், இந்த பிஸ்னஸ் செய்யும்போது தான் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு பொருள் வாங்கி நான் அதை விற்றேன்னா அது வியாபாரம் செய்யறேன்னா அதனால அதெல்லாம் ஒரு அசெட் ஆகிடும்.
ம்.
இல்லை. அதனால தான் நீ அதை உட்காந்து பொறுமையாக பார்த்து அதோட கணக்கை பார்த்து பணம் எப்படி உள்ளே போகிறது, எப்படி பணம் வெளில போகிறது, அந்த கணக்கை நீ எடுத்து பார்த்தா தான் உனக்கு தெரியும் அது ஒரு அசட்டாக ஏதாவது ஒரு லயபிலிட்டியாக.
ம். Okay sir. ம்.
ஏதாவது அப்பா வந்து எனக்கு ஒரு டென் லேக்ஸ் கொடுத்துட்டு நான் கடை போடுறதுக்கு நான் சொன்னேன், நான் ஒரு மொபைல் ஃபோன் போடுறேன், கடை போடுறேன், இல்லாட்டா நான் வந்து ஏதோ துணி கடை போடுறேன், திருப்பூரில் எங்கள் அப்பா வந்து துணி ஃப்ரீயாக தரேங்கிறது கணக்கே பார்க்காம வந்து கடையை திறக்குது.
ம். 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 சார் அது கூட நான் பார்த்தேன். டிஷர்ட் வந்து திருப்பூர்ல நூறுரூவாய்க்கு எடுக்கிறோம். ஒயிட்டோ என்ன கலரோ பிளைனான டிஷர்ட் எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு லேபிள் அடிக்கிறோம். இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போகிறோம் அவனு லேபிள் வச்சு போட்டோம்னா முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம். பிஸ்னஸ் போகுது.
ரொம்ப கஷ்டம். சரியா? அது செய்யுது. இப்போ நீ வந்து நான் என்னோடய ஃபேவரட் பிராண்ட் இருக்கு சோல் ஸ்டோர், அவங்களும் இதுமாரி தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மூணு பேர் தான் ஆரம்பிச்சாங்க பாம்பேயில்.
ம்.
ரொம்ப சின்ன கடையில் ஆரம்பிச்சு இதுமாரி கரெக்டாக அக்கௌண்ட்ஸை பார்த்துண்டு வியாபாரத்தில் ப்ராஃபிட் பண்ணுறோமா செஞ்சுண்டு இப்போ பெரிய பிராண்ட் ஆகிடுது.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா மால்லையும் கடை திறந்துருக்காங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய விசி ஃபண்டிங்லாம் கடை போடுறது அவங்களுக்கு என்னெல்லாமோ வேல்யூவேஷன்ஸ் போட்டாங்க அவங்களுக்கு.
ம்.
அது ஏன் இப்போ நல்லா அவங்க ஏன் பண்ணிட்டாங்க, அவங்கள பார்த்து நான் சூடு போட்டுக்கணும்னு நீ ஆசைப்படுறீங்கன்னா பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு அவன் பொறுமையாக பண்ணான்.
ம்.
பல வருஷம் இருக்குது செய்யறதுக்கு. சரியா?
ஓகே. ம்.
ஓவர் நைட் ஆகல.
ம்.
நம்ம மக்கள்லாம் வந்து உடனே ஓவர் நைட்டு. ஸோ பிஸ்னஸ் சைடில் தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அந்த அசெட் லயபிலிட்டி நீ தெரிஞ்சுக்காம நீ பிஸ்னஸ் செய்ய பார்த்தனா போண்டி ஆகிடுவ.
ம். அதுதான் சார் இப்போ வரேன்.
ம் ம்
ஒரு ஒரு கேள்வியாக முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இந்த அசட்ஸில் நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வகை இருக்குது.
ம்
ஆனால் அதுலேயுமே இந்த மிஷினரின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் ஒன்று பார்த்தேன்.
ம் ம்
மிஷினரியும் இந்த அசட்குள்ளே வருது அப்படின்னு. அதாவது நீங்கள் சொன்ன கேட்டகரி தான்.
ம்
ஒரு ஃபோன் கூட மிஷினரி தான். அதுலேருந்து அவங்க காசு என்ன பண்ணாங்கன்னா அது வந்து அசட்டில் ஓடிடுது. பட் லயபிலிட்டிஸ்ன்றது நீங்கள் சொன்ன கடன் விஷயத்தில் போயிடுது. இதில் கரண்ட் லயபிலிட்டிஸ், நான் கரண்ட் லயபிலிட்டிஸ்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே அக்கௌண்டிங் டேர்ம்.
ஆமாம்,
அந்த கரண்ட் லயபிலிட்டிஸ்னா ஏதோ ஷார்ட் டேர்முக்கு மணியா, நான் கரண்ட்னா வந்து லாங் டேர்முக்கு மணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன சார்?
கரெக்டாக ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் நீ அதை கட்டி ஆகணும்.
ம். ம்.
சரியா? ஒரு வருஷம் மேலே தாண்டிட்டு இருந்ததுன்னா நான் கரண்ட் ஆகிடும்.
ஓ, அவ்வளோதான், சிம்பிள்.
ஆப்ளிகேஷன் வேற ஒன்றும் இல்லை, டைம் ஃப்ரேம் தான் இது.
ஓகே.
வேறெல்லாம் சரியா?
ம்.
இது ரொம்ப நீ பார்க்கறதுக்கு தேவையில்லை.
ம்.
இதெல்லாம் நீ பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தோன்னா எழுதியிருப்பாங்க.
ம்.
சரியா? நீ அக்கௌண்டிங் படித்தா உனக்கு புரியும்.
ம்.
ஸோ நீ முக்கியம் அதனால தான் பார்க்கணுன்னா கீ திங்ஸ் வந்து ஒரு பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்குறல, அதேமாரி கீ திங்ஸ் தான் நீ இதில் அப்சர்வ் பண்ணணும்.
ம். Okay sir. ம்.
சரியா? ஸோ எங்கே பணம் வருது, அதனால தான் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு கம்பெனியில் பார்க்கும்போது.
ம். ஓகே. ம். ம்.
இந்த cash flow statement asset liability ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, பணம் இங்கேருந்து வருது பிஸ்னஸ்க்கு, பிஸ்னஸ்லேருந்து பணம் இங்கேருந்து வெளில போகிறது, அது கிளியராக தெரியும்.
ம். ம். ஓகே. ம், புரியுது. ம்.
அது ஃபஸ்ட்டு உனக்கு புரியணும்.
ம்.
அது புரிஞ்சால் தான் உனக்கு அந்த பிஸ்னஸே புரியுது.
ம்.
சரியா? நீங்க வந்து இப்போ ஐடிசி பிஸ்னஸ் தெரியுது சாருங்கிற, அவன் கரெக்டாக இங்கேருந்து அவனுக்கு பணம்லாம் வருது.
ம்.
சரியா?
அது தெரிஞ்சுக்கணும். ம்.
அது தெரியணும் உனக்கு.
ம்.
அது கேட்டால் அவனால் சொல்ல முடியும் சார், அவன் வந்து அவனுக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் மணிலாம் அவன் இன்கம்னா ஏ இங்கேருந்து இங்கேருந்து பணம் வருது, இந்த பொருள்லாம் விற்று அவனுக்கு பணம் வருது.
ம். இன்கம். ம். ம்.
ஒரு ஒரு பொருள் நீ சொன்னால் சிகரெட்லேருந்து இவ்வளோ பணம் வருது, புக்ஸ்லேருந்து இவ்வளோ பணம் வருது, அகரபத்திலேருந்து இவ்வளோ பணம் வருது.
ம். ம்.
அதனால நீங்கள் எல்லாரும் ஹோட்டல் பற்றி பேசுனீங்கல்ல, நியூஸில் சொன்னாங்க அது நூறுரூபா போடுது, நூற்றம்பது ரூபா.
ஆமா. ம். ம்.
ஆல்வின் சொன்னார், பேலன்ஸ் ஷீட் திறந்து பார்த்தாரு ஆல்வின்.
ம்.
ஆல்வின் பார்த்து என்ன சொன்னார், சார் ஹோட்டல் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரெவென்யூவில் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் சார்.
ம்.
அந்த பர்சன்டேஜ் எடுத்து நீங்கள் ஷேர் ப்ரைஸில் போட்டிங்கன்னா ஏதோ ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் சார்.
ம். ஆமா சார். இது வந்து நம்ம நியூஸ் வந்த அன்னைக்கே சொன்னது.
யாரும் கேட்கல. எல்லாரும் என்னென்னா மீடியாவில் வந்து இப்போது எல்லாரும் பம்ப் பண்ணுறாங்க ஷேரை. எதுக்கு பண்ணுறாங்க எல்லாம் எனக்கு தெரியாது.
ம். பட் பண்ணாங்க.
ஏற்றி வராங்க விலை. ஆமாம், ஏன்னா அதுக்கு ஒரு பஸ் கொடுக்குறாங்க. அதான் ஆல்பின் சொன்னாங்க, எனக்கும் தெரியல சார் ஏன் அதை அவ்வளோ பம்ப் பண்ணுறாங்கன்னு. அது வந்து எது என்ன வேணா இருக்கலாம், பேட் கூட செலவு பண்ணியிருந்துக்கலாம்.
ம்.
ஏன்னா பேட் தான் இப்போ பயங்கரமாக விற்க போகிறாங்க அது மார்க்கெட்டில் ரிலீஸ் ஆகும்போது.
ம். ம்.
அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெண்டிங் சோஷியல் மீடியாலையும் ஐடிசி ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
ம். கரெக்ட்.
அது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு இடம் கிடையாது.
ம்.
ஏன்னா நீ இன்னைக்கு ஐடிசி வாங்கினா உனக்கு ஐடிசி ஹோட்டல் கிடையாது.
ம். ஆமா, இன்னைக்கு கிடையாது.
ஆமாம், போன ஃப்ரைடே வாங்கினா உனக்கு இன்னும் ஐடிசி உண்டு, ஹோட்டல் உண்டு.
ம்.
இப்போலேருந்து நீ வாங்குறது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுற நீ. ஸோ நிறைய பேர் உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா அது தெரியாமல் இருக்குது, நியூஸே ஃபாலோ பண்ணாமல்.
ம்.
ஸோ உடனே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, புது புது ஐடிசி இறங்கியிருக்கு.
ம்.
ஆ சான்ஸ் சார், ஆமாம் செவன் பர்சன்ட் கரெக்ஷன் சார், நாளைக்கு வந்து கரெக்ட் ஆகிடும்.
சான்ஸ். ம்.
அவசர அவசரமாக போயிட்டு ஒரு ஆயிரம் ஐடிசி இல்லாட்ட ஒரு நூறு ஐடிசி வாங்கிடுறாங்க.
ம். ம்.
ப்ரைஸ் டிஸ்கவரி புரிய மாட்டேங்குது.
புரியுது, புரியுது, புரியுது சார். ஆ.
அதான் நான் எல்லாருக்கும் என்ன சொன்னேன்னா மார்னிங்கில் வந்து ப்ளீஸ் ஐடிசியை அவாய்ட் பண்ணுங்கள், ஐடிசி பக்கம் போகாதீங்க, ஏன்னா உங்களுக்கு என்னென்னு புரியல சரியா.
ம். ம். ம்.
அதுக்கும் மேலே வந்து நம்ம இன்றைக்கி மார்க்கெட் வந்து டவுன்வர்ட் ப்ரெஷரில் இருக்குது.
டென்ல இருக்கு. ஆமா சார்.
ஏன்னா ஜப்பான் மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆச்சு, சைனீஸ் மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆச்சு, சரியா, சிங்கப்பூர் நெகட்டிவ்.
ம். நெகட்டிவ்.
அப்போ இந்தியாவுக்கும் வரும்போது இந்தியா வந்து அடுத்தது ஆமாம் ஒரு ஒரு தலையில் கொட்டின்னு வரான்.
ம். நெகட்டிவ். ம்.
ஸோ நம்ம தலையிலையும் கொட்ட போகிறான்.
கொட்ட போறான்.
ஆமாம், அதனால தான் நான் இப்பயும் காலையில் எழுந்து போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன பார்ப்பேன்னா ஜப்பானில் என்ன இருக்குன்னு பார்ப்பேன்.
ம்.
ஜப்பானில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கு என்ன ஆகும்போது எஃப்ஐ என்ன பண்ண போகிறான்னு ரஃபாக தெரியும்.
ஓகே. அந்த ஐடியாஸ் புரிஞ்சுக்கிறீங்க. ம். ம்.
கரெக்ட், ரெண்டு அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது, அட்லீஸ்ட் அதே தான் ஞாபகம் வச்சுக்கோ.
ம். Okay sir. இப்போ அடுத்த மேட்டருக்கு போகலாம்.
ம்
இப்போ அசட் is லைபிலிட்டினா கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ எனக்கு புரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, ஒரு இப்போ வந்து ஒரு அசட்னு இருக்கு என் கையில் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அதை நான் வச்சிருந்தேன்னா அதோட வேல்யூ அப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கணும், அது டிப்ரிஷியேட் ஆகக்கூடாது அப்படின்றது அசட். லைபிலிட்டிஸ்ன்றது நான் ஒரு பொருள் வச்சிருக்கேன், அதோட வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அது லைபிலிட்டிஸ்.
ஆமாம், அப்புறம் இது அக்கௌண்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து உனக்கு அக்கௌண்டிங் படிச்சா படித்தா தான் அது புரியும்.
ம். ம்.
ஒரு அசெட் எடுத்து அதை லைபிலிட்டி ஆக்கிக்கலாம், ஒரு லைபிலிட்டி எடுத்து அது ஒரு அசெட்டாக மாற்றிக்கலாம்.
ஆ.
அது அக்கௌண்டிங்கில் வந்து உன் ப்ராஃபிட்டை நீ எப்படி டாக்ஸேஷனை கம்மி பண்ணதுக்கு நீ அப்படி எப்படி மாற்றி
ம். ம். கணக்கு காமிச்சிக்கலாம்.
எல்லாம் லீகல் சரியா.
ஓ ஓகே. ம்.
நம்ம இப்போது ஃபேமஸாக நம்ம டாடா மோட்டார்ஸில் வந்து ரைட் ஆஃப் பண்ணாங்களே சரியா, ஒரு இம்பேர்மெண்ட் இம்பேர்மெண்ட் லாஸ்
ம். அந்த ஜாக். ஓ ஆ ஆமாம் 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 சார். ஆ.
சரியா, ப்ராஃபிட் பண்ணாங்க இந்தியாவில், ஆனால் அங்கே லாஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அந்த லாஸ் எடுத்து இந்தியா புக்ஸில் காமிச்சு கச்சக்கன்னு எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க.
ம். ஓகே. ம். புரியுது.
புரியுதா?
ம்.
அது ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள்.
ம்.
அதோட நிறைய காம்ப்ளிகேட்டட் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஒரு பேலன்ஸ் ஷீட் நீ அதை பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலாக புரியணும்னா நீ அதை பார்க்கணும்.
ம்.
நம்ம அசட்டுன்னு சொல்லுறது ஆக்சுவலாக என்னது, அதில் தான் நீ வந்து அந்த அப்பெண்டிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். அப்பெண்டிக்ஸ்னா?
பேலன்ஸ் ஷீட்டில் எப்படி எப்படி வரும்னா அவன் ஒன் டூ த்ரீ போட்டு வெறும் காலம் வரைஞ்சிருப்பான், அதுக்கப்புறம் ப்ராக்கெட்டில் போட்டிருப்பான், ஒரு நம்பர் போட்டிருப்பான் சரியா, அந்த அசெட் பக்கத்தில் லைபிலிட்டி அது வந்து அப்பெண்டிக்ஸ்னு போகணும்.
ம். ஓகே. ஆ. ம். ம். ம்.
திருப்பி போனேன்னா அதோட ஃபுல் டீட்டெயில் எழுதியிருப்பான் பின்னாடி.
ஓ, அந்த சீரியல் நம்பர் ஒன்னா அது அதில் என்ன டிப் அதில் என்னென்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்?
ஆமாம், அது வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான்.
ம்.
அதை எடுத்து நீ படித்தா உனக்கு தெரியும் அவன் என்னத்தை பற்றி பேசுகிறான் அதுலன்னு.
ம் ம் ஓகே, புரியுது சார்.
சரியா?
ம்
ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்
நீ அசெட் லைபிலிட்டியில் கார்ப்பரேட் இதில் பார்க்கும்போது.
அதை நம்ம பேலன்ஸ் ஷீட் பண்ணும்போது பண்ணலாம் சார்.
ம் ஆமாம்.
அது இப்போது லாஸ்ட்டு ஒரு கேள்வி சார்.
ம்
அசட்ஸ் இத்தனை இருக்குது, நிறையவே இருக்குது அசட்ஸ்.
ம்
நம்ம நம்ம வந்து இப்போ ஒரு மேஜராக நாலு அசட், இந்த நாலு அசட்டில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் எது சொல்லுவீங்க?
ஓ
லயபிலிட்டிஸ்லாம் கம்மி பண்ணணும். ஸ்டாக்ஸ்ன்றது ஒரு அசட்டா, அந்த மாதிரி கோல்டுன்றது அந்த மாதிரி சொல்கிற ஒரு டாப் ஃபோர் அசட்ஸ் இதிலெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா.
ம் ம் இந்தியாவில் வந்து உனக்கு நம்ம மிடில் கிளாஸ் ஜென்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கோல்டு ஃபஸ்ட்டு, சரியா?
ம் ம் ஃபர்ஸ்ட். ம் ம்
அது ஒரு அசெட் கிளாஸ். அடுத்தது வந்து ஸ்டாக், மூணாவது பாண்ட். ரியல் எஸ்டேட் இருக்குது.
ம்
ஆனால் ரியல் எஸ்டேட் வந்து நான் சொன்னது மாரி இப்போ நீ வாங்கினாலும் நீ லோனில் தான் வாங்குவ, அது வந்து ஒரு லயபிலிட்டியாக இருக்கும்.
ம் ஓகே. ம்
ஸோ நீ த்ரீ திங்ஸ் நீ இன்வெஸ்ட் பண்ணதில் வந்து ஒன்று வந்து நீ கோல்டில் வாங்கலாம், ஸ்டாக்ஸ் வாங்கலாம், பாண்ட் வாங்கலாம்.
ம் கோல்டு. ம் ம்
இதுதான் நீ அவுட் ரைட் வாங்க முடியும் ஒரு அசெட்டுன்னு சொல்ல போனால்.
ஓகே. ம் ம்
அதை தவிர உங்கள் ஜென்ரேஷனில் நீங்கள் என்னெல்லாமோ இப்போ அசெட்டுன்னு சொல்கிறீங்க, இப்போது வந்து பிட்காயின்லாம் அசெட்டுங்கிறீங்க, அதெல்லாம் நான் அசெட்டுன்னு சொல்ல முடியாது, சரியா?
ம் ஆ ஓகே. ம் ம்
அது வந்து நம்ம ஃபெட்டே சொன்னார், சரியா?
ம்
பிட்காயின் வந்து கரன்சி இல்லை, அது வந்து உடனே நிறைய பேர் அதை கச்சா வச்சாங்க கத்துனீங்க.
ம்
அது பேசிக்காக அவர் என்ன சொன்னார்னா, அதில் அது வந்து ஒரு நம்ம ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களே ஓவியம், நம்ம எம்எஃப் ஹுசைன்லாம் இருக்குல்ல, அவர் பெயிண்டிங் இப்போ வந்து ஒரு பெயிண்டிங் வந்து மார்க்கெட்டில் ஆக்ஷன் பண்ணுறாங்க, ஒன் மில்லியன் டாலர்ஸ்னு போகுது.
ம் ஆமாம் சார். ம் ம் ம்
நிறைய பேர் அது வந்து ஒரு அசெட்டும்பாங்க, ஸ்பெஷல் அசெட். அது எப்படின்னா அது அதை வாங்கி கலெக்டர் ஐட்டம் மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அது விற்கலாம்.
ம் ம் ம்
ஸோ அதுமாரி தான் அதுவும் பிட்காயினும் அந்த லெவலில் தான் இருக்குன்னு ஃபெட்டு சொல்லியிருக்காங்க.
ஓகே சார். அப்போ இன்னொன்று வருது, இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னீங்களே, ஏவிஎம்ல வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குது, நடிகர் யூஸ் பண்ணதெல்லாம் வந்து வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்
இப்போ இதே மாதிரி இன்டெலெக்சுவல் அசட்ஸ்ன்னு சொல்லி ஒன்று பார்த்தேன், இன்டெலெக்சுவல் ஐபி அலர்ட்ஸ்னு சொல்லிட்டு. இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அலர்ட்ஸ்னா இந்த மியூசிக் பண்ணுறாங்கல்ல, நம்ம யூடியூபே இருக்கட்டுமே, இதெல்லாம் வந்து இதுவும் ஒரு அசட் கிளாஸஸ் தான்.
இன் ஆமாம், கரெக்ட், நீ பண்ணதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனால் அதில் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மியூசிக், இந்த ஃபோட்டோகிராஃபி, இந்த ஆர்ட், இதெல்லாம் இப்போது டிஜிட்டலாக பேசுறதுல வந்து ஏஐ வந்ததுலேருந்து அது அழிஞ்சு போயிடுது.
ம் ம்
ஏன்னா இப்போது ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. முன்னாடியே வந்து லூப்ஸ் இதெல்லாம் வந்ததுன்னா மியூசிக் பண்ணி நீ மியூசிக் ஆன்லைன் விற்கிறது கஷ்டமாக இருந்தது, சரியா?
ம் ம்
அது ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் ரெவென்யூன்னு சொல்லுவாங்க, சரியா?
ஆமாம்.
ராயல்ட்டி பேமெண்ட் உனக்கு வந்துட்டே இருக்கும்.
ம்
யாரெல்லாம் உன் மியூசிக் யூஸ் பண்ணுறாங்களோ, டவுன்லோட் பண்ணுறாங்களோ, அவங்க வந்து உனக்கு பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம் ம்
இப்போ ஐடியூன்ஸில் வந்து நீ பாட்டு ரிலீஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நீ ஐடியூன்ஸில் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணி நிறைய பேர் உன் பாட்டு கேட்குறாங்கன்னா ஐடியூன்ஸ் வந்து உனக்கு பணம் கொடுக்கும்.
ம் அது ஒரு ராயல்ட்டி பேமெண்ட் மாதிரி. ம் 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 ஓகே.
நிறைய பேர் பண்ணுறாங்க, அது நிறைய மியூசிக் ஆர்டிஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி தான் நிறைய பேர் ஃபேமஸ் ஆகிறாங்க. இதுமாரி யூஎஸ்லலாம் இப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நீங்கள் பார்க்கறது வந்து டிக்டாக்ல தான் ஃபேமஸ் ஆயிருக்கான்.
ம்
எப்படின்னா ஸ்கூலில் இருக்கும்போது, காலேஜ் இருக்கும்போது இதுமாரி டெய்லி லைவ் போட்டு கிட்டார் டிங் டிங்னு வாசின்னு பாட்டு பாடி ஃபேமஸ் ஆகிட்டாங்க, சரியா?
ம் ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ம் புரியுது சார்.
இப்போ லேட்டஸ்ட் கிராப் ஆஃப் ஆர்டிஸ்ட் யூஎஸ்ல இருக்கிறதுலாம் பில் போர்டு ஆர்டிஸ்ட்லாம் இப்படி தான் வந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ அது மாரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ஏஐ வந்ததில் பிகம் வெரி ஹார்ட்.
ம் ஸோ அப்போ ம்
ஏன்னா கண்டென்ட் கிரியேஷனே வந்து நீயும் நானும் இனிமேல் தேவையில்லாத மாதிரி போயிட்டு இருக்கு. பேசிக் கண்டென்ட்.
பேசிக்ஸ் இதெல்லாம் பேசிக்ஸ் தான் சார்.
ஆமாம், நீ வந்து
ஒரு அசட் அண்ட் லைபிலிட்டிஸ்லாம்.
கரெக்ட். இப்போ இதை வந்து ஒரு திஸ் நம்ம பண்ண வீடியோவே வந்து இப்போ ஃபுல்லாக ஏஐ ஜென்ரேட்டடாக போயிடும், வந்துடும்.
ம் ம்
ஸோ நான் இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் நான் ஓன் பண்ணுறேன், நான் யூடியூப் நான் ஓன் பண்ணுறேன், கூகுளாக நான் யூடியூப் வச்சுருக்கேன்.
ம். ம்.
சரியா? என்கிட்ட கூகுள் ஏஐயும் இருக்குது.
ம்.
ஏஐ வச்சு வீடியோஸும் க்ரியேட் பண்ண முடியுது, அவதார் க்ரியேட் பண்ணுறேன், கண்டென்ட்டும் நான் ஏஐ வச்சு க்ரியேட் பண்ணுறேன், மியூசிக்கும் நான் க்ரியேட் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
ஸோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நான் ஒரு வீடியோ, யூடியூப் வீடியோவே நான் ரிலீஸ் பண்ணுவேன். சரியா? நான் எது உனக்கு வந்து நான் தேவையில்லாமல் கண்டென்ட் கிரியேட், ஸோ ஒன் வே நீ வந்து கண்டென்ட் கிரியேட்டர்னு உனக்கு தனியாக வரும்னா நீ ஏதாவது ஒரு நீஷாக இருக்கணும், நீ பண்ணது ஸ்பெஷலாக இருக்கணும்.
தேவையில்லாம கொடுக்கணும். ம். ம். ம்.
சரியா?
ம்.
அது ஸ்பெஷலாகி அது ஒரு வைரலாக போய் நீ வளர்ந்தேன்னா there's a chance.
ம். Okay. ம்.
YouTube is டெட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
யூடியூப்பில் இன்னும் chances are there to become rich.
ம்.
Mister Beast மாரி ஆடுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
But you can make revenue.
Revenue.
ஆனால் நீ அதில் என்ன செய்யணும்னா ஸ்மார்ட்டாக அதில் வர ரெவென்யூவை வந்து நீ எடுத்து திருப்பி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம். ஓ! அப்படி பண்ணோம்.
எஸ், கரெக்ட்.
இதுல வர மணி தூக்கி அங்க போடணும். ஓ!
நீ அது செஞ்சேன்னா சரியா, இங்கேருந்து ஒரு ஃபைவ் டாலர்ஸ் வருது, அங்கேருந்து ஸ்பாட்டிஃபைலேருந்து ஒரு டூ டூ டாலர்ஸ் வருது, அந்த ஃபியூ டாலர்ஸ் வரதெல்லாம் நீ சேர்த்து சேர்த்து நீ இன்வெஸ்ட் பண்ணனா, ப்ளஸ் ஒன் சேலரி எடுத்து நீ இன்வெஸ்ட் பண்ணனா, நீ சைடு ஹில்ஸ் எல்லாம் போட்டு உன்னோட போர்ட்ஃபோலியோ வளரும்.
ம். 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 ஓகே. ம்.
அதுமாரி நீ செஞ்சேன்னா நீ வந்து நாற்பது வயசு வரத்துக்குள்ளே ஒரு பத்து கோடி நீ சேர்த்துடலாம்.
ம். ஓ! புரியுது சார்.
அதுக்கப்புறம் உனக்கு வேலை தேவையில்லை.
ம்.
சரியா? ஏஐ இருந்தாலும் ஒன்று, ஏஐ இட்டாலும் ஒன்று, நீ சாக வரையும் உனக்கு கையில் பணம் இருக்குது.
தேவைப்படாது. ஆ. ம்.
ஸோ நீ ஏன் பணக்காரன் ஆகலைன்னா டிசிப்ளின் இல்லை.
ம். ம். டிசிப்ளின் இல்ல.
அதனால தான் அந்த ஃபிஃப்டி டூ வீக் சேலஞ்ச் குரூப்பில் நான் வந்து motivating, I am literally begging, எல்லாரும் கெஞ்சுறேன்.
ம். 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 கெஞ்சுறீங்க.
ஆமாம், எனக்கு கொடுக்க வேண்டாம், சரியா, ஃப்ரீயாகவே பண்ணுறேன் நான்.
ம். இதே தான் சார் என்கிட்டயும் சொன்னீங்க காலைல. சரி ஓகே.
பெஸ்ட்டு நான் வந்து நம்ம இவன் கார்த்தி அந்த பொண்ணு சௌந்தர்யா பண்ணிட்டியா, சூப்பர், ஹைஃபை.
ஓப்பன் பண்ண வச்சுட்டேன்.
ரெண்டு ஆமாம், சேர்ந்து ரெண்டு மாதம் ஆகுது.
பண்ணிட்டே இருக்காங்க. <laughs>
அவன் கேட்குறான், கார்த்தி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ எனக்கு தெரியல, உட்காந்து டெய்லி வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்குது, என்னதான் எடிட் பண்ணுறது எனக்கும் புரியல.
இப்போ லாஸ்ட் ஒரு மேட்டருக்கு வருவோம்.
ம் ம் ம்
இதுதான் சார் மெயினான விஷயம். எங்க போச்சு? ஆ ஒரு டேட்டா ஒன்று எடுத்துட்டு வந்தேன்.
ம்
இது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அசட்லேயும் லயபிலிட்டிஸ்லையும் ஒருத்தன் காசு வச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு டேட்டா.
ம் ம்
இது என்னன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போட்டிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்றது இடிஎஃப்ஸே, பேசிக் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல.
ம்
அப்போ வந்து சென்செக்ஸ் வந்து நாற்பத்தோராயிரம் பாயிண்ட்ல வந்து இருந்துச்சு. அதை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணாலும் ஒரு இண்டெக்ஸ்ல ஒரு அமௌண்ட் வந்து இருந்திருக்கும். அதே மாதிரி கோல்டில் எடுத்தோம். கோல்டில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டே வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு அப்போ அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டென் கிராம்ஸ் நான் சொல்றது. ஸோ இந்த மாதிரி கோல்டு ஸ்டாக்ஸ் இது ரெண்டுத்துலேயும் ஒருத்தவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு டென் லேக் ருபீஸ் ஒருத்தனா கார் ஒன்று அது வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வரப்போகிற ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, இந்த டென் லேக் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இந்த இதில் ஃபைவ் லேக், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஃபைவ் லேக், கோல்டில் ஒரு ஃபைவ் லேக் வச்சிருந்தாங்கன்னா இது ரெண்டுமே five lakh plus five lakh வந்து ரிட்டர்னாக கொடுத்துருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி லேக் கையில் வந்து நின்றுருக்கு. Twenty one point nine lakh வந்து நின்றுருக்கு. ஸோ டேக்ஸ்லாம் நம்ம அப்ளை அப்ளிகபிள் பண்ணா கூட டுவெண்ட்டி லேக் வந்து நிற்குது. இந்த கார் பர்ச்சேஸ் பண்ணாங்கல்ல, அது அதோட வேல்யூ டிப்ரிசியேஷன் பண்ணிட்டே வந்துருச்சு. ஸோ இப்போ வர ஒரு மெயினான கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய பேர் இஎம்ஐன்ற ஒரு ஆப்ஷன் உள்ள வராங்க. இது வந்து ஒரு ஜென்ரலான கொஸ்டினாக தான் இருக்கு. இப்போ இந்த இஎம்ஐன்ற ஒரு விஷயம் கட்டுறாங்களா, மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு யாரோ எல்லாருமே கண் பண்றாங்க. ஏதோ ஒன்று வீட்டுக்காக ஒன்று வாங்கிறாங்க, இல்லை ஃபோனுக்காக இஎம்ஐ கண்டிப்பா போட்டுறாங்க. இந்த ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா இவங்க பண்ணி ஒரு ஒரு விஷயத்தை அவங்க ஓன் பண்றதுக்கு அதை எடுத்துட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக்ஸ்லயோ இல்லை இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லயோ கோல்ட்லயோ இந்த மாதிரி அவங்க போட்டு வச்சுட்டு அதை அவங்க லேட்டாக வாங்கினாங்கன்னு நீங்க சார் சொல்லுவார்ல டிலேட் கிராட்டிஃபிகேஷன் இன்ஸ்டன்ட், இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்?
எல்லாத்தையும் டிலே கிராட்டிஃபிகேஷன் பண்ண முடியாது.
ம்.
பசிக்கும் போது தான் நீ சாப்பிட முடியும்.
ம்.
சரியா?
ம்.
பசி இல்லாத நேரத்தில் பட்னியாக இருந்துட்டேன்னா, ஒரு ரெண்டு நாள் பட்னியாக இருந்துட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் உனக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாலும் உனக்கு சாப்பிட தோணாது.
ம். சாப்பிட தோணாது. ம்.
சரியா?
ம்.
ஸோ அதில் நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஸோ சில பொருள் நீ இஎம்ஐயில் வாங்கி தான் ஆகணும், ஏன்னா உனக்கு அவ்வளோ பட்ஜெட் இல்லை.
ம்.
பட் என்ன உங்களை பண்ண சொல்கிறேன்னா யோசிச்சு பண்ண சொல்கிறேன்.
ம்.
மீனிங் கூல் ஆஃப் பீரியட் கொடுத்துக்குங்க. இப்போ ஒரு ஐஃபோன் வாங்கணும், வாங்கியே ஆகணும்னு ஆசைப்படுறீங்க.
ம். ம்.
சரி, இஎம்ஐயில் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ம்.
சரி, கால்குலேட் பண்ணுங்கள், இஎம்ஐ இவ்வளோ வருது.
ம். ம்.
சரியா? இதே இஎம்ஐ எடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எல்லா ஆப்ஷனும் போடுங்க, பேப்பரில் போடுங்க.
ம். ம்.
அந்த பேப்பரை மடித்து ட்ராயரில் வைங்க.
ம். ஓகே. ம்.
ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்க.
ம்.
மூணு நாள் வெயிட் பண்ணிவிட்டு பேப்பரை திருப்பி வெளில எடுத்து பாருங்க.
ம். ம்.
அதுக்கும் மீறி உங்களால் பொறுத்துக்க முடியாதுன்னா அப்போ தான் பாருங்கள், நைன்ட்டி பர்சன்ட் டைம்ஸ் நீ திரும்பி ஒரு மூணு நாள் கழிச்சு அதை பார்க்கும்போது தேவையில்லைன்னு தோணும் ஆமாம், இது எல்லாத்துலேயும் உண்மை.
ம். அந்த ஒரு பொருள். ம். ம்.
சரியா?
ம்.
ஒரு ஹாலிடே போகிறோம், எங்கேயாவது போகிறோம், எனி திங், நீ ஒரு அந்த மூமெண்ட் அந்த அந்த மூமெண்ட் உனக்கு தோணுதில்ல வாங்கணும்னு, அங்கேயிருந்து ஒரு த்ரீ த்ரீ டேஸ் நீ வெயிட் பண்ணி திருப்பி ரீவிசிட் பண்ணும்போது நைன் ஆர் டென் டைம்ஸ் வேறு ஏதாவது புதுசாக வரும்.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
அந்த மூணு நாள் தாண்டி பிறகு உனக்கு இன்னும் அது தோணுதுன்னா மேபி சீரியஸாக நீங்கள் அதை கன்சிடர் பண்ணணும்.
ம். ம்.
நான் ரூபேஷில் வீடியோ பண்ணது மாதிரி பைக் வாங்கணும்னா பைக் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு சொல்றது ரொம்ப ஈஸி.
ம். ம்.
சரியா?
அதான் கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். சொல்றது ஈஸி.
ரொம்ப ஈஸி. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் என்ன போச்சு, ரொம்ப ஈஸி.
ம். ம். ம்.
கஷ்டமாக இருக்க வாழ்க்கையில் சொல்றது ரொம்ப ஈஸி.
ம்.
Like weight loss easy, six pack சொல்லுது ஈஸி, பட் செய்யது கஷ்டம்.
ம். ம். கஷ்டம்.
ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ்.
ம்.
இதில் என்ன difference compared to six pack dieting என்னென்னா, சிக்ஸ் பேக் வந்து நீ அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கணும்.
ம்.
டெய்லி எக்ஸசைஸ் செய்யும்போது என்ன எக்ஸசைஸ் அப்படிலாம் யோசிச்சுட்டே இருக்கணும். டயட்னா ஃபுல் டே சாப்பிடாம இருக்கணும், என்ன வாயில போகிற யோசனை.
ம்.
இன்வெஸ்டிங் அப்படி கிடையாது. டெய்லி மார்க்கெட் நீ ஓப்பன் பண்ணுற, மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் பண்ணும்போது உன்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்குது, வேல்யூ லிஸ்ட்டு, அப்படின்னு ஒரு ஸ்டாக் வாங்கு, ஆஃப் பண்ணு, மூடு, திருப்பி லைஃப்.
ம். ம். நைன் தேர்ட்டி டு டென்னுக்குள்ளே முடிஞ்சிடும் என் வேலை.
ஆமாம், உன் வேலை முடிஞ்சாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நீ மார்க்கெட் பற்றி யோசிக்க பண்ணவே வேண்டாம்.
ம்.
சரியா? மார்க்கெட் நியூஸ் படிக்க வேண்டாம்.
ம்.
அதனால தான் அந்த ஃபோர் க்ரோர் வீடியோ பண்ணேன் நான்.
ம்.
அந்த ஃபோர் க்ரோர் வீடியோவில் என்னென்னா ஸோ போரிங் நினச்சி பாரு, இவ்வளோ போரிங்காக இருக்கும்.
ம். ம்.
ஒரு பத்து கம்பெனி இருக்குது, மாதம் ஃபஸ்ட்டு நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து டிவைட் பண்ணி வாங்கிடுற, அதுக்கப்புறம் மூடிட்டு நீ ஆமாம் மார்க்கெட் நியூஸ் படிக்க மாட்டே, வீடியோ பார்க்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ம். ம். மூடிட்டோம்னா. ம்.
அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு அதே பத்து கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணு, ஆஃப் பண்ணிட்டு மூடு.
ம். ம்.
அவ்வளோ போரிங், ஆனால் அவ்வளோ easy compared to all of the hard things.
easy.
இதுவும் ஹார்ட் தான்.
ம்.
சரியா?
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் இதில் என்னென்னா இந்த three percent of your year நீ இதில் ஸ்பெண்ட் பண்ணுறல, will take ninety seven percent of your future will take care.
ம்.
So இதில் நான் வேறு என்ன சொல்கிறேன்னா த்ரீ பர்சன்ட் ஆஃப் டைம், சரியா?
ம்.
And also I'm only asking you to invest around five to ten percent of your monthly budget money.
ம். Okay. Ah.
So பாக்கி இருக்க நைன்ட்டி பர்சன்ட் நீ என்னன்னா பண்ணு, நீ வாடகை கட்டு, நீ இஎம்ஐ கட்டு, நீ சுண்டல் சாப்பிடு, சினிமா போ, நியூ இயர் பார்ட்டி பண்ணு.
சினிமா போ. ம்.
அந்த நைன்டி பர்சன்ட் நான் தொடரல.
ம்.
இந்த டென் பர்சன்ட் எடுத்து தான் ஒரு one hour daily one hour இந்த வேலையை செய்ய சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன் இதை செய்ய சொல்கிறேன்னா, இது காம்பவுண்ட் ஆகி slowest way to grow money. இது ஃபாஸ்டஸ்ட் வே எது தெரியுமா to make money?
ஃபர்ஸ்ட் சரி sir. ட்ரேடிங்கா?
No, C, உடனே கேம்பிளிங் போறேடா லூஸு.
இல்ல சார், எனக்கு அதான் அப்படிதான் சொல்லி குடுத்தாங்க.
Fastest way to make money, this is the slowest way to make money.
Okay. ஆ.
சரியா? இது ஆமை, ரேபிட் என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? மயில.
ராபிட் முயல் சார். அந்த முயல் அண்ட் ஆமை ரேஸ் மாரி.
அந்த ஸ்பீட் ம் ஃபாஸ்ட்டாக போனோன்னா பிஸ்னஸ்.
ஆ. ம். ஓ.
ஆனால் பிஸ்னஸில் ஒரே ஒரு இஷ்யூ, rule is opposite.
ம். ம்.
You lose ninety seven percent of your time you have to do business. Only three percent of your any business tell you, ஹாலிடேக்கு time கிடையாது, குழந்தைகளுக்கு டைம் கிடையாது, ஃபேமிலிக்கு டைம் கிடையாது, ஒன்றுத்துக்குமே டைம் இருக்காது.
ம். ம்.
Almost hundred percent your time will be business.
ம். ஆனா நான் ட்ரேடிங் பண்ற ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேனே. அவங்க ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க. த்ரீ இப்போ த்ரீ பர்சன்டேஜ் அந்த டைம்ல தான் ட்ரேட் பண்ணுவாங்க. மீதி காசு அங்கேயே ஏர்ன் பண்ணிருவாங்க.
நீ நீ என்ன பிஸ்னஸ் மேன் கிட்ட பேசு, எல்லாம் பிஸ்னஸ் உமன் கிட்ட, பிஸ்னஸ் பர்சன் கிட்ட பேசு, சரியா?
ம்.
All their time is business.
ம்.
All their money they make, they put it back in business. But இதே டைம் நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணி வளர்றல, நீ வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆக்கிட்டு ஃபோர் க்ரோர்ஸ் பண்ணதுக்கு, நல்ல பிஸ்னஸ் நீ ஒழுங்காக செஞ்சேன்னா இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் இல்லை, நீ த்ரீ இயர்ஸ்லேயே செஞ்சுடுவ ஃபோர் க்ரோர்ஸ்.
ம். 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 ஓ! புரியுது சார்.
ரொம்ப ஈஸி.
ம்.
அதனால தான் நிறைய பிஸ்னஸ் ஸ்டோரிஸ் நீ வந்து பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில், எக்கனாமிக் டைம்ஸில் எல்லாத்தையும் படிப்ப.
ம். ம்.
அதுவும் நம்ம இப்போ இதில் வந்து எல்லாமே ஐபிஓ க்ரேஸில் இருக்காங்க.
ம்.
ஸோ நீ ஒரு நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் வச்சுட்டேன்னா நிறைய பேர் இருக்காங்க உன்கிட்ட வந்து, ஆமாம், இப்படி உட்காந்து சொல்லி தருவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ், சரிங்களா?
ம். இன்வெஸ்டர்ஸ். ம். ம்.
Boy, you have a good idea, I will make this into a great idea and make you money.
ம்.
உனக்கே தெரியாது, நீ வந்து எப்படியும் வித்தின் த்ரீ இயர்ஸ் அந்த பிஸ்னஸே உன் கை விட்டு போயிருக்கும்.
ம்.
ஏன்னா ஏஞ்சல் இன்வெஸ்டரு, அந்த இன்வெஸ்டர்னு எல்லாம் உள்ளே வந்துட்டு உன் பிஸ்னஸே பெருசாக ஆக்குறேன்னு சொல்லிட்டு, உன் பிஸ்னஸை ஃபாஸ்ட்டாக வளர்க்குறேன்னு சொல்லிட்டு உனக்கு டைமே இருக்காது.
ம்.
நீ நினைச்சது ஒன்று, நடக்குது வேற அப்படி நடந்துட்டு கடைசியில் எல்லாம் I P O.
ம். நடக்கிறது ஒண்ணு. ஆ.
No business man starts business to steal money.
ம். ம்.
No business man does I P O to rip people off.
ம். Okay. ம்.
It is everyone, எல்லாரும் கூட சேர்ந்து they all want to make quick money. They see a chance here.
ம். Okay. ம்.
So அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துட்டு எங்கேயா போகலான்னு ஏறிக்கிறான்.
நம்ம வேணா இத ஒரு லென்த்தி பாட்காஸ்டா பண்ணுவோமா சார்? நீங்க பிசினஸ் தான் பண்ணியிருக்கீங்க.
Oh yes, I can tell you எப்படி நீ பிஸ்னஸ் செய்யணும், எப்படி நீ பிஸ்னஸ் செய்யாதன்னு.
நம்ம அத பத்தி பண்ணலாம். ம்.
அது ஒரு வீடியோ டெஃபினட்டாக செய்யலாம்.
சரி சார்.
ஆனால் நம்ம மக்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா எனக்கு தெரியாது. ஏன்னா மக்கள் பேசிக்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வராங்க, பட்டாசு லிஸ்ட்டுக்காக வராங்க.
பட் உங் ம். இல்ல பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம்ல.
எனிவே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. யாரெல்லாம் வந்து இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னு நினச்சிங்கன்னா என்ன நடக்குதுன்னு, நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் லைவாக இருந்தோம் ரெக்கார்டிங் பண்ணும்போது. ஸோ தனா இப்போ போட்டிருப்பாரு முன்னாடி, ஃபியூ மூமெண்ட்ஸ் லேட்டர் பாட்டுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இன்ஸ்டாகிராம் நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணான்னு அந்த குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா இதுவே நானும் தனா ரெக்கார்ட் அப்பப்போ பேசும்போது எங்கள் பாட்காஸ்ட்டு இல்லை தமிழில் நாங்கள் பேசும்போது ஆன் பண்ணுவோம்.
ம்.
எங்களோட நீங்கள் பார்க்கலாம். அப்போ ஏதாவது சான்ஸ் கிடச்சா இன்ட்ராக்ஷனும் உங்களோட உங்கள் கேள்வி ஏதாவது பார்த்தோன்னா பதில் சொல்ல பார்க்குறோம்.
ம்.
அது தவிர அடுத்த வாரம் தனா வந்து நான் என்னோடய பிஸ்னஸ் ஜேர்னி பற்றி கேட்கணும்னு ஆசைப்பட்டது. ஸோ அடுத்த வாரம் நாங்கள் பிஸ்னஸுக்காக, business men, business women, business பர்சனுக்காக நாங்கள் வீடியோ பண்ணதுக்காக.
ம். அடுத்து இன்னொரு மேட்டர் இருக்கு.
ஆ
நீங்க சைக்காலஜில ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதுல நாங்க வந்து இதுவாகணும். இல்ல சார், நான் இதுக்கு முன்னாடி வரைக்குமே அப்படி சொல்லல.
நீ வயசான தாத்தாங்கிற நீ பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன். நீ என்ன கொடுத்தாலும் நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை சார், இந்த இங்கே வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு வந்து இங்கே அப்போ அதுக்கு முன்னாடி சேனல் பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் ஃபினான்ஸாக நான் வந்து பார்த்துட்டு வந்ததோட சரி, சார் வீடியோஸ்லையுமே சரி ஃபினான்ஸாக சொல்லுவார், சைக்காலஜி பற்றி பேசுவார். பட் நீங்கள் என்ன டீம் லீடு பண்ணும்போது ஃபுல்லாக சைக்காலஜி பண்ணும்போது தான் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் சொல்கிறேன்.
ம் டன்.
அது அதெல்லாம் பண்ணலாம்.
ஏன்னா நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா, to be a great investor it's all about psychology.
ம் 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 அதுதான்.
நீ சைக்காலஜி உன் மைண்டை நீ கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா பாக்கி எல்லாம் ரொம்ப ஈஸி.
ம் அதெல்லாம் சார், அதெல்லாம் தான் பேசணும்.
டன்.
ஏன்னா நீங்களாம் நிறைய தப்பு பண்ணிட்டு அதுலேருந்து திருந்தி வந்தவங்க.
ஓ நிறையா பண்ணியிருக்கேன். ஆமாம், அதான் ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன், நோ ப்ராப்ளம்.
அதெல்லாம் தான். அது சரி சார், அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
டன்.
டன்,
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திருப்பி இன்னொன்று வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Happy new year and see you soon. Bye.
Bye.
இப்போ கூட நம்ம ஒரு லைவ் வீடியோ அடிக்கலாமே.
ம்
ஜனா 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 எறா ஏன் அப்படி பயப்படுற?
சார் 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 sir
எங்கே
சார் இல்லை சார், நம்ம வீடியோ இது பண்ணலாம் சார், க கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா
ஆமாண்டா, இது ஒரு பக்கம் அது ஓடின்னு இருக்கும். உனக்கு என்ன போச்சு? ஏன் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற? உங்கள் மக்களுக்கெல்லாம் ஹை சொல்லிட்டுனா
சார். அதெல்லாம் வேணாம் சார்.
நான் இங்கிலீஷில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எல்லாம் கத்திருந்தாங்க, தமிழ் ஏன் பேச மாட்டேங்க, தமிழ் ஏன் பேச மாட்டேங்க.
ம் அதனால தான் சார் என்னை கூப்பிட்டு வந்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஏன் நான் பேச தமிழ், ஆமாம் நான் பேச தமிழ் வந்து சார் எடுத்துங்க தமிழ் பேசுறது போதும்னு சொல்லுவாங்க.
நம்ம இப்போ தமிழ்லே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நான்
அவ்வளோலாம் இல்லை,
இப்போ லைவாக பார்க்குறீங்க எங்கள் வீடியோ எப்படி ஷூட் பண்ணுறோம்.
அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் சார், லைவாக போகலாம்.
நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணி நேரம் சிக்ஸ் மினிட்ஸ் ஆகுது. நீ தான் வந்து எதுன்னு பார்த்துட்டு இருக்க.